தேர்தல் கூட்டணி அப்படியே போயிட்டு இருக்கு. திரிசங்கு சொர்க்கமாக அவர் பாவம் பன்னீர்செல்வம் நின்றுட்டு இருக்கார். பன்னீர்செல்வமே திரிசங்கு சொர்க்கமாக நிற்கும்போது சசிகலா அவர் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ சசிகலா சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை விஜயோட வந்து பேச போயிருக்காங்களாம். அது எப்படி? அவங்களுக்கு தான் கட்சியே இல்லையே, கட்சி இல்லாமல் எப்படி கூட்டணி பேசுவாங்க அப்படின்னா, அவர் அவருடைய தம்பி திவாகரை வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். அந்த கட்சி பேர் என்ன தெரியுமா? அண்ணா திராவிடர் கழகம். எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு போட்டாங்க. முன்னேற்றத்தை எடுத்துட்டாங்க. என்னடா முன்னேற்றங்கன்னு தமிழ்நாடு முன்னேற்றம் திராவிடன்னு வச்சதே உங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லாத பேர். அவன் தான் சம்மந்தம் இல்லாமல் இந்த பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் அதை வச்சு எம்ஜிஆர் ஆச்சு அண்ணாங்கிற வார்த்தையை சேர்த்தாரு. இப்போ நீங்கள் வந்துக்கிட்டு வேறு ஏதாச்சும் பேர் வைக்கலாம், மறுபடியும் அண்ணா திராவிடர் கழகம்னு ஒரு பேர் வச்சு அந்த கட்சியை பதிவு கூட செய்யலை. எலெக்ஷன் கமிஷனில் விசாரித்தேன், பேருக்கு ஒரு கட்சி வச்சுருக்காங்க, விஜயோட பேசுகிறாங்க. சசிகலாவுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவான்னு சொல்லுங்கள். தஞ்சாவூர் வேணும்னா அந்த மன்னார்குடியை சுற்றி கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க, வேறு எங்கே ஓட்டு போடுவாங்க? யார் ஓட்டு போடுவா? ஆனால் சொல்கிறாரு, எனக்கு ஜெயலலிதாவோட 35 ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது, அரசியல் அனுபவம். அந்த அனுபவத்தை வச்சு நான் ஆட்சியை பிடிப்பேங்கிறாரு. அதிமுகவையே பிடிக்க முடியல. அவர் வச்சுக்கிட்டு இவங்களை வச்சுக்கிட்டு கட்சியை விட்டே தூக்கிட்டார் சசிகலாவை எடப்பாடி. அதிமுக முதல்ல பிடிங்க, அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கலாம். இப்போ இவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க விஜய்கிட்ட. விஜய் இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ அடுத்த விஷயம் விஜய் இதில் காங்கிரஸ் சேர போகிறதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கட்சி வேலுசாமி அப்படிங்கிறவர், திருச்சி வேலுசாமிங்கிறவர் பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லிட்டாரு, கையால் விசிலடிக்க போகிறோம் அப்படிங்க. அவங்க சின்னம் கை, எது காங்கிரஸ் சின்னம், விஜய் சின்னம் விசிலு. அவர்கிட்ட இன்டைரக்டாக சொல்லிட்டார், கூடிய விரைவில் 2 நாட்களில் தெரியும், கைகளால் விசிலடிக்க போகிறோம்ட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஜாயின் பண்ண போகிறோம், கூட்டணி சேர போகிறோம் அப்படின்னு ஹிண்ட்டு கொடுத்துட்டாரு. எங்களுக்கு நல்ல செய்தி. ஏன்னா திமுக விட்டு ஒரு இது பிரியணும். திமுக நல்லாட்சி கொடுத்தா stalin எல்லாம் நான் வரவேற்பேன். நீங்கள் பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, அதிகாரிகள் பூரா இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் நாடு எப்படி உருப்படும்? அவங்கள எப்படி இது பண்ண முடியும்? ஆட்சி இங்கே அது ஒழுங்காக நடக்கலை, அதனால தானே உங்களை வெறுக்கிறோம். இப்போ அந்த இவர் சொல்லிட்டார், பிரவீன் சக்கரவர்த்தின்னு வியூக அமைப்பாளர் காங்கிரஸுக்கு, விஜய்க்கு 18% வரை ஓட்டு விழுகுன்ட்டார். இதை ராகுல் காந்திட்டையும் சொல்லியிருப்பார். ராகுல் காந்தி அதனால் அந்த பக்கம் சாயலான்னு முடிவு எடுத்துட்டாரான்னு தெரியலை. ஏன்னா வேலுச்சாமி சொல்லிட்டார், கைகளால் விசில் அடிக்க போகிறோம், 2 நாளில் தெரியும்னு. அதனால் அந்த கூட்டணியும் அங்கே வந்துடும் அப்படிங்கிறது ஓரளவு உறுதியாக தெரியுது. அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அந்த விஜயகாந்த் கட்சி மாதிரி கடைசி நேரத்தில் கூட ஏதாச்சும் ஒன்று கையெழுத்து போடலாம். அதனால் அதுவரை பார்த்துருப்போம். இதுக்கிடையில் இவங்க திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, ரெட்டை இலக்கத்தில் ஓட்டு சீட்டு கேட்போன்ட்டாங்க. உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ கம்யூனிஸ்ட்டு 12 சீட் 10 சீட்டுக்கு மேலே கேட்பானோ, 12 சீட்டு. அப்படி இல்லை, ரெட்டை இலக்கம்னு சொன்னால் தான் பணம் கூடும். stalin என்னையா பாரு, என்னையா ரெட்டை இலக்கம் கேட்குறீங்க, 5 6 தானேயா போன தடவை வாங்கினீங்க. ஆமாம் வாங்கினோம். சரி போன தடவை 50 கோடி கொடுத்தோம், ரெட்டை இலக்கம் கொடுக்க முடியாது, வேணா 125 கோடி சேர்த்து வாங்கிக்க அப்படின்னு பேரம் பேசுவாருங்கிறதுக்காகத்தான் கம்யூனிஸ்ட்டு ரெட்டை இலக்கங்கிறாங்க. ரெட்டை இலக்கம் கம்யூனிஸ்ட்டுக்கெல்லாம் மற்றவனை எம்எல்ஏ ஆக்கி நமக்கு என்னடா பிரயோஜனம், கட்சிக்கு பணம் வாங்கணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அதுவும் கம்யூனிஸ்ட்டு குரல் கொடுக்குறதும் அது வந்து பொய்யான குரல், அது stalin ஒன்றும் கண்டுக்க மாட்டார். இப்போ இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் annamalai விஷயம். annamalai ராஜினாமா பண்ணுங்க இதை பண்ணிட்டார், தொகுதி இதுவா. அப்போ நாங்கள் விசாரித்ததில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட 70-72 இதுக்கு தொகுதி அமைப்பாளர்கள் போட்டிருக்காங்க இவங்க பாஜக தலைவர். அவர் எல்லோரையும் கேட்டு தான் போட்டேங்கிறார். நான் எல்லோரையும் கூப்பிட்டு கேட்டேன், டெல்லியிலேருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, டெல்லி பாஜக தலைமையிலேருந்து 6 தொகுதிக்கு ஒரு ஆளை போடுங்கன்னு. இந்த இதெல்லாம் போட்டு அமித்ஷாவுக்கு அனுப்பி அப்ரூவல் வாங்கி தான் போட்டோம். annamalai ட்டையும் சொல்லிட்டோம், அவர் சரின்னதுக்கப்புறம் தான் போட்டோம். இப்போ வந்துக்கிட்டு அவர் வந்து இது பண்ணிட்டு ராஜினாமா பண்ணுறாரு. இது உட்கட்சி பிரச்சனை. எங்ககிட்ட வந்து அண்ணன் எனக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஏதாச்சும் சொன்னால் நாங்கள் டெல்லி தலைமையிட்ட சொல்லி மாற்றி வாங்கியிருப்போம். அவர் விருப்பம் என்னன்னு சொன்னால் செஞ்சுருப்போம். அவர் பாட்டுக்கு தேர்தல் நேரத்தில் ராஜினாமான அறிக்கை விட்டார். பாஜக தொண்டர்கள் மத்தியில் இது ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிருச்சு. பாஜக அதிமுக கூட்டணியிலையும் இது பிரச்சனையை உருவாக்கும். மக்கள் மத்தியில் அந்த கூட்டணிக்கு இருக்கிற பேரு கெட்டு போகும். எலெக்ஷன் டைமில் இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அதில் முக்கியமான பாஜக தலைவர் என்ன முக்கியமான ஆள் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, சார் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு போகிறது வந்து உண்மை என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவர் பாஜக தலைவராக இருந்தால் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பாஜக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போவார். அவருக்கு என்னென்னா, என்ன 6 தொகுதி தான் கொடுத்துருக்கீங்க, எல்லாமே இவருக்கு கொடுக்கணும், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கே சொன்னது அவங்க பாஜக. அவர் கரெக்டாக கேட்குறாரு, நீங்களே நல்லா யோசிங்க. annamalai பாஜகவில் வராந்து தலைவராக இல்லாமல் இருந்திருந்தால் அவரை யாருன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? annamalai க்கு வந்து இவ்வளோ விளம்பரத்தை கொடுத்ததே வந்து பாஜக தானே. அது தலைவராக வந்ததுனால தானே உங்களுக்கு இவ்வளோ விளம்பரம் வந்தது. நீங்கள் தலைவராக வந்தது மட்டும் இல்லாமல் பாஜகவுக்கு இதை சேர்க்குறத விட உங்களுக்கு சுய விளம்பரத்துக்கு நிறைய செலவு பண்ணிட்டீங்க. பட் அது நான் சொல்லலை என்னென்னு.
உங்கள் மேலே பல குற்றச்சாட்டு வந்து அதுக்கு ஆதாரங்களையும் எடுத்து வச்சுருக்காங்க. மோடி முகம் கொடுத்து கூட உங்கள்கிட்ட பேசலையே, ஏன் பேசலை? ஒரு முக்கியமான தலைவர் சொல்கிறார், உங்கள் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு வந்திருக்கு, இடியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க, அமித்ஷாவை கூப்பிட்டு சம்மந்தப்பட்டவர்கள்ட்டெல்லாம் அதை காமிச்சிட்டாரு. இவ்வளவும் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய பதவி கொடுக்கணும்னா அவர் தனி கட்சி தானே சார் ஆரம்பிக்கணும். எங்ககிட்ட வந்துக்கிட்டு பாஜகவில் வந்துக்கிட்டு நான் தான் பெரிய ஆளுன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்களே, ஆதாரங்கள் இருக்க. அப்படி இருக்கும்போது அவரே சொல்கிறாரு, கனிமொழிக்கு மிக மிக வேண்டிய ஒரு குடும்பத்திலிருந்து இவர் பிஏவா வச்சுருக்காரு. அப்போவே சொன்னோம், நீங்கள் கனிமொழிக்கு வேண்டியவங்களுக்கு பிஏவா வச்சுருக்கீங்க, நம்ம பாஜக செய்தியெல்லாம் dmkக்கு போகுதுன்னு. dmk அமைச்சர்களுடையும் அவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான கோடியில் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸில் குப்புசாமி annamalaiன்னு இவரை டைரக்டராக போட்டு, மனைவியாக போட்டு, மனைவியை ஒரு இயக்குனராக போட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு 2000 கோடியில். கேட்டால் நான் லோன் வாங்குகிறேன். லோன் நீங்கள் வாங்கினாலும் 25% இதை வந்து உங்கள் சொந்த பணத்திலிருந்து கொடுக்கணும். அப்போ 2000ல் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா நீங்கள் உங்கள் பணத்திலிருந்து கொடுத்தா தான் 2000 கோடி வந்து இது கிடைக்கும் லோனு. பணம் இல்லாமல் எங்கேருந்து வந்தது? இதெல்லாம் தப்பான முறையில் dmkயோட ஒரு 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 கூட்டணி வச்சுக்கிட்டு மறைமுகமாக அவர்களிடமிருந்து இதெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது. இப்போ இவரை ராஜினாமா செய்ய சொன்னதே திமுகவை வந்து தான். திமுகலேருந்து முக்கியமான தலைவர்கள் இவர்கிட்ட பேசி நீ ராஜினாமா பண்ணு அப்படின்னு சொல்லி இவரை சொல்லி தான் அவர் ராஜினாமா பண்ணுறாரு. பாஜக கூட்டணியை வலுவிழக்க செய்யணும். போன தடவை எம்பி தேர்தலில் வந்தது, அதிமுகவுடன் கூட்டணி வராமல் பார்த்துக்கிட்டாரு. இல்லைன்னா 40க்கு 40 இவங்க ஜெயிச்சிருக்க முடியாது. அவர்களுக்கு உதவி செஞ்சதே இவர் வந்து அதிமுக வேணாம் வேணான்னு சொல்லி திமுகவை ஜெயிக்க வைத்தார். எல்லா இதுவுமே அவர் திமுகவுடன் தான் அவர் இது வச்சிருக்காரு. அவர் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் stalin உடைய இதுதான் வருது. அவர் இன்னொன்று சொல்கிறார் அவர், அது எனக்கு இதாச்சு. தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னரை விட்டுட்டு ஏன் இங்கே வந்தாங்க? அவர் திமுக தலைவர்களுக்கு நெருக்கமானவர். இவங்க தான் ப்ரெஷர் கொடுத்து நீ அங்கே இருக்காதீங்க இங்கே வாங்க, அப்போ தான் எங்களுக்கு வசதி, எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் சாதிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜனை அங்கே இருந்து கவர்னர் இது பண்ணி ஸ்டேட் politics மாநில அரசியலுக்கு வர வச்சதே திமுக தான், திமுக தலைவர்கள் தான். இவங்களில் ஒரு சில பேர் வந்து திமுக தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வச்சுருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால annamalai வந்து நம்ம ஒரு இப்போ இருக்கிறதுல ஒரு நல்ல தலைவராக வருவார்னு தமிழ்நாடே எதிர்பார்த்தான். எல்லாத்துக்கும் ஏமாற்றம் தான் மிஞ்சது. கொள்ளையடிச்சிட்டான்னா அப்புறம் யாராக இருந்தாலும் கிடையாது. நீங்கள் வந்து நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், அரசியல்வாதி வந்து கொள்ளையடித்தாலும் நம்ம ஓட்டு போடுறோன்னு தான் எல்லா பேரும் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடித்தான்னு தெரிஞ்சால் அவன் யாராக இருந்தாலும் அவர்களை வந்து இது பண்ணுங்கள், இக்னோர் பண்ணுங்கள், புறந்தள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அதனால தான் எங்களுக்கு யாராக இருந்தாலும் இப்போ இந்த விஜய் கட்சி நான் ஏற்கனவே சொன்னேன், பணம் மட்டும் வாங்காதீங்க, வாங்கினா உங்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம். நான் வந்து அவங்கள வந்து அவங்க செய்கிறதெல்லாம் நியாயம் எல்லாம் பேசுகிறவர், தப்பு பண்ணால் தப்பு தான். இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் பகிரங்கமாக சொல்லியிருக்கார், 2 கோடி வாங்கியிருக்காங்கங்கிறார், அவர் பேசுகிறாரு. அதனால் யாராக இருந்தாலும் ஊழலுக்கு வழிவகுத்தால் அவங்களுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமான ஒரு முடிவை எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களிடம் இத்தனை கருத்துக்களையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது சவுக்கு சங்கர் நிலைமை. சவுக்கு சங்கருக்கு என்ன இருக்குது? உயர்நீதிமன்றத்தில் சொன்னாங்க, உங்களுடைய மருத்துவ நிலையை கணக்கில் வைத்து தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஜாமீன் கொடுத்தோன்னே டெய்லி வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் வந்து உங்கள் போலீஸ் வந்து உங்கள் ஜாமீனை ரத்து பண்ண சொல்லி மனு போட்டிருக்காங்க, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க அம்மா தான் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இல்லை எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவர் தரப்பில் சொன்னாங்க வழக்கறிஞர்கள். அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவ குழுக்கு போங்க, உங்கள் உடல்நிலையை பரிசோதிச்சுட்டு உங்களுக்கு உண்மையிலே மருத்துவ ரீதியாக பிரச்சனை இருக்கா இல்லையான்னு அவங்க சொல்லட்டும் அப்படின்னு சொன்னார். இதுக்கிடையில் ஒரு கண்டிஷன் போட்டாங்க உயர்நீதிமன்றம், நீங்கள் உங்களுடன் சம்பந்தப்பட்ட மற்ற குற்றவாளிகளிடம் எந்த தொடர்பும் வைக்கக்கூடாது, மற்ற சாட்சிகளிடமும் எந்த தொடர்பும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டாங்க. அதனால தான் சவுக்கு சங்கர் மாலதிங்கிறவங்களோடையும் இன்னொரு ஏதோ ஒருத்தர் பேர் அவருடையும் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவங்க 2 பேரும் இந்த வழக்கில் சவுக்கு சங்கரோட மற்ற குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்காங்க, குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க எஃப்ஐஆர். அதனால் சவுக்கு சங்கர் சொன்னதுக்கப்புறம் அவங்க மாலதி அந்த இன்னொருத்தர் இவங்கக்கிட்ட பேட்டி கொடுக்கறத நிறுத்திட்டார், தனியாக பேட்டி கொடுத்தார். இப்போ இது வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க மருத்துவ அதுக்கு போங்கன்னா முந்தா நாள் மருத்துவ இதுக்கு வந்து போயிருக்கார் பரிசோதனை. டாக்டர்கள் குழு இவரை சோதிச்சிருக்காங்க. சோதிச்சுட்டு ரகசியமாக இவருக்கு உண்மையிலே மருத்துவ ரீதியான காரணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத ரகசியமாக ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி சீல் வச்சு ஹைகோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. நேற்று என்ன பண்ணாங்க, ஹைகோர்ட்டு சீலை உடைச்சாங்க, படித்தாங்க, என்ன விஷயம்னு யார்கிட்டையும் சொல்லலை. உடனே சவுக்கு சங்கர் வழக்கறிஞர்கிட்ட ஒரு காப்பி, போலீஸ் தரப்புக்கு ஒரு காப்பி, நீங்கள் 2 பேரும் இதுக்கு பதில் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. உடனே சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்கள், சவுக்கு சங்கருக்கு நீங்கள் பல நிபந்தனைகளை விதிச்சிருக்கீங்க, கூட குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் பேசக்கூடாது, அவர்களை வைத்து அவங்கள்ட்ட எந்த கம்யூனிகேஷனும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அந்த நிபந்தனைகளை நீங்கள் தளர்த்தணும், நாங்கள் ஒரு பெட்டிஷன் போடுறோம்னாங்க.
காவல்துறை எதிர்த்தாங்க, நீ இந்த பெட்டிஷனை வாங்காதீங்க. நீதிமன்றம் இல்லை இல்லை அப்படின்னு அந்த பெட்டிஷனை வாங்கிட்டாங்க. இது முக்கியமான இது. சட்டத்தில் பெட்டிஷனை வாங்கிட்டாங்கன்னா அதில் ஏதாச்சும் இது இருந்தால் தான் வாங்குவாங்க. அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, மருத்துவ அறிக்கையில் இவருக்கு மருத்துவ ரீதியான விஷயம் நிறைய தப்பு இதாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ தான் ஹைகோர்ட்டில் என்ன பார்ப்பாங்க, மருத்துவ ரீதியாக இருக்குன்னா ஒரு பெயிலை ரத்து பண்ண மாட்டேன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவர் பக்கம் இவங்களை எங்களுக்கு கொடுத்த கண்டிஷன்கள் எல்லாம், நிபந்தனைகள் எல்லாம் ரத்து பண்ணணுங்கிற பெட்டிஷனும் வாங்கிட்டாங்க. இதை பெயிலை ரத்து பண்ணுறதா இருந்தால் அந்த பெட்டிஷனை வாங்க மாட்டாங்க. ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க, நான் தான் ரத்து பண்ண போகிறேன், நீ என்ன கண்டிஷன், பெயில் இருந்தால் தானே கண்டிஷன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வாங்கினதுனால 9ஆம் தேதி போட்டிருக்காங்க. இவங்க இந்த வழக்கறிஞர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே டைம் வாங்கி இந்த மாதம் கடைசி வரை கொண்டு போயிட்டாங்கன்னா எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன் வந்துட்டால் அதிகாரிகள் இவங்கெல்லாம் மாறிடுவாங்க, அரசியல்வாதிகளும் வேறு இதில் யோசனை போயிடும். அதனால் அவர் தப்பிக்கிறதுக்கு அந்த டைம் போகிற தள்ளிட்டாருன்னா தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை யூடியூப்பில் பேசுகிறவங்க, கருத்துக்களை சொல்கிறவங்க தப்பு பண்ணியிருக்கிறத நாங்கள் இப்போ உள்ளே போகலை. யார் யார்கிட்டயோ பணம் பறிச்சாங்க, இது பண்ணாங்கன்னெல்லாம் உள்ளே போகலை. எனக்கு என்ன பண்ணாங்க, கை பண்ண உடனே இன்ஸ்பெக்டர்லேருந்து ஜாயின்ட் கமிஷனரு, சவுத்து கமிஷனரு, இவங்க பேசுனது என்னென்னா, ஓ இந்த ஆள் பெரிய லெவலில் பணம் சம்பாதிச்சிருக்காரு என்னைய அப்படிப்பட்டு விசாரணை பயங்கரமாக பண்ணுறாங்க. என் ஃபோனெல்லாம் எடுத்து எவன் எவனோட பேசியிருக்கான், எவ்வளோ பணம் வந்திருக்கு போட்டு அப்படியே தூக்கி போட்டாங்க. என்னையா ஒன்றும் இல்லை. நான் அவங்ககிட்டயே சொன்னேன், இன்ஸ்பெக்டர், இந்த அம்மா இன்ஸ்பெக்டர்கிட்டே சொன்னேன், நானே வாடகை வீட்டில் இருக்கேன், நான் இதில் போய் எங்கே இதை வந்து நான் தொழிலாக வைக்கலையே, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் வந்தேன். என் காசெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்கேன், ஒரு கேமராவே 2-3 லட்சம், இதெல்லாம் உழைச்சி வாங்கினது, அதுவும் நேர் வழியில் உழைச்சி வாங்கினது. உழைக்கிறதுலையே தப்பான வழியில் உழைச்சி வாங்குறது இருக்குது. நான் நேர் வழியில் உழைச்சி இதெல்லாம் வாங்கினேன். எனக்கு எங்கம்மா வீடு போய் அலசி ஆராய்ஞ்சாங்க. ஏதாச்சும் ஒரு 10-20 கேஸை போடணும்னு சொல்லி ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பான்னாங்க. இது பண்ணு. ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்தவரை தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் யூடியூப்பில் பேசுகிறதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணுறதை நம்ம விட்டோம்னா எல்லார் மேலேயும் வழக்கு போடுவான், யாரையும் பேச விட மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் வரக்கூடாது. யாரையும் கருத்தை சொல்வதற்கு கருத்து சுதந்திரத்தை பறித்தால் முதல் ஆளாக நாங்கள் தான் வருவோம். அவங்க இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், அவங்க மேலே மற்ற வழக்கெல்லாம் போடுங்க. பேசுனதுக்கு ஜெயிலுக்கு அனுப்புனீங்கன்னா அது நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலே ஜனநாயகம் செத்துவிடும், கருத்து சுதந்திரம் பறிக்கப்படும். அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு பெயில் ரத்தாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அவர் செய்த தவறுகளை பற்றி, அந்த மோசடிகளை பற்றி நாங்கள் பேச விரும்பவில்லை. அது வந்து சட்டம் தன் கடமையை செய்யட்டும் அப்படிங்கிறத இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.